நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்டுள்ள ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதில் 65வது தசகம் இது கோபீனாம் பகவத் சமீப கமனம், அதாவது கோபியர்கள் பகவானின் அருகில் செல்லுதல், ராசக்கிரீடை ஆரம்பம். அடுத்த 4 தசகங்கள் ராசக்கிரீடையை பற்றி சொல்றது, அதை நாம் அனுபவிக்க போகிறோம். இதற்கு முன்னாடி எல்லா இடத்திலும் கிருஷ்ணாவதாரம் அப்படின்னா ராமாவதாரத்திலையும் கிருஷ்ணாவதாரத்திலையும் பகவான் கூடவே இருக்கணும், பகவானை எப்பயும் அனுபவிச்சுட்டே இருக்கணும். சில ஸ்கூலில் சில பசங்களுக்கு தோணும், அப்பெல்லாம் தோணும், இப்போ தோன்றதா இல்லையான்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் அந்த வாத்தியார்கள் கூடயே எஸ்ஆர் எஸ்ஆர் எஸ்ஆர்னு சில பேர் போயிட்டே இருப்பாள். அது அவளுக்கு ஒரு தனி ரசனை. தன்னுடைய ஆச்சாரியன் கூடவே இருக்கிறது அப்படிங்கிறது சில பேருக்கு பிரியம். அந்த மாதிரி பகவான் கூடவே எப்போவுமே இருக்கணும். ஆச்சாரியன் கூட, நம்மளுக்கு பழக்கமானவா கூட, நம்மளுக்கு உபயோகமாக இருக்கிறவா கூட, நம்மளை கௌரவிக்கிறவா கூடவே நம்மளுக்கு மனசு எப்பயும் அன்பா இருக்கே அப்படின்னா பகவானுடன் கூட எப்படி இருக்கணும். அதனால் இங்கே மேலே இருக்கக்கூடிய தவம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பகவான் கூடவே இருக்கணும். பகவான் எப்பயும் தன்னை பார்த்துட்டே இருக்கணும், தான் சொல்வதை கேட்டுட்டே இருக்கணும், அவனை நாம் ரசித்து கொண்டே இருக்கணும் இப்படிங்கிற எண்ணம் பல பேருக்கு உண்டு. இதில் ராமாவதாரத்தில் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ராமன் பிறந்துமே வரலன்னு மனக்குறை ரொம்ப இருந்தது. அவ தவம் பண்ணி தவம் பண்ணி ராமன் ரொம்ப நாள் ஆச்சு வர்றதுக்கு, காட்டுக்கு வர்றதுக்கு. அதனால் அப்பயே ராமாவதாரத்திலேயே கேட்டுடலாம், கிருஷ்ணா வாசுதேவா, நீ வந்து எங்களை ரொம்ப சோதிச்சுட்ட, அடுத்த அவதாரம் எடுத்தனா இவ்வளோ சோதிக்காத அப்படின்னாலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி கிருஷ்ணன் என்ன பண்ணினாலாம், பிறந்த உடனே கோகுலத்துக்கு வந்துட்டான். அவ்வளோதானே, எப்பயும் நான் உங்க கூடயே இருக்கேன் அப்படின்னு பிறந்த உடனேலேருந்து கோகுலத்துக்கு வந்துட்டானாம். அந்த கோகுலத்திலே கிருஷ்ணனை அனுபவித்து அனுபவித்து கிருஷ்ணன் போகுமிடமெல்லாம் அவனுடைய நிழல் போலவே தொடர்ந்து தொடர்ந்து தொடர்ந்து, அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தன் நிலை மறந்து அவனுடனேவே இருப்பது அப்படின்னு அவ ஆரம்பிச்சிட்டா. இவ்வளவு நாள் என்னாச்சு, இந்த நாள் வரைக்கும் அவ கூடவே வந்துட்டு இருந்தா அவளுக்கு தெரியறது நாம் தான் அப்படின்னு. ஆனா கிருஷ்ணனுக்கு சில வேலைகள்லாம் முடிக்க வேண்டியிருக்கு. சரி, நீங்கள் கூடவே இருங்கோ, நான் இதை பண்ணிட்டு வந்துடுறேன் அதை பண்ணிட்டு வந்துடுறேன்னு இதற்கு முன்னாடி இருக்கிற தேனுகாசுரன் மற்ற அசுரர்கள்லாம் அந்த வேலைகளெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு கொஞ்ச நாள் ஒதுக்கியிருந்தாராம். இப்போ அதையெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டான் இவா கூட இருக்கிறதுக்காக. இப்படிப்பட்ட கூடவே இருப்பது என்பதை, கூடவே இருந்து அனுபவிப்பது என்பதை சொல்லக்கூடியதுதான் இந்த ராசக்கிரீடை. கோபிகர்களுடைய ரசனை எப்பொழுதும் கண்ணனை நேசித்து கொண்டே இருக்க வேண்டும். அவன் கிருஷ்ணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அதை சொல்றார், ஸ்ருங்கார ரச சர்வஸ்வம். எப்பொழுதும் இந்த கிருஷ்ணன் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடியது மயிர்பீலி. வெறும் மயிர்பீலியை நம்ம பார்த்தாலே நமக்கு கிருஷ்ணன் தான் ஞாபகத்துக்கு வரும். வெறும் ஒரு தந்தமும் ஒரு தும்பிக்கையும் பார்த்த உடனே பலருக்கு ஞாபகம் வருவது விநாயகர். அதே மாதிரி ஒரு கண்ணாடி ஒரு மூக்கு அப்படின்னு போட்டால் பலருக்கு ஞாபகம் வருவது பழங்காலத்து மனிதர்களுக்கு காந்தி தாத்தா. இப்படி இதற்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தது பகவான் கிருஷ்ணன். ஸ்ருங்கார ரச சர்வஸ்வம் சிகிபிஞ்ச விபூஷணம். யாரு இது? கிருஷ்ண கர்ணாமிர்தத்துல அவர் சாதிக்கிறார். கிருஷ்ண கர்ணாமிர்த ஸ்ருங்கார ரச சர்வஸ்வம், எல்லா சர்வமும் அவன்தான். அந்த ரசத்துக்கு, ஸ்ருங்கார ரசத்திற்கு சதா சர்வ காலமும் கூடவே இருந்து அனுபவிப்பதற்கு வகை செய்பவன் கிருஷ்ணன் தானா. சிகி பிஞ்ச விபூஷணம் அங்கீகிருத நராகாரம் ஆஸ்ரேய புவனாஸ்ரயம். எளிய தோற்றம். அந்த கிரீட்டம் அப்படின்னு ஒன்று தலையில வச்சிருந்தாலும் ராஜாக்கள் வச்சிருக்கிற மாதிரி பெரிய கிரீட்டம் கிடையாது கிருஷ்ணனுக்கு. பார்த்தேன்னா தெரியும், இடுப்பிலே அணியும் ஒட்டியானம் போலவே ஒரு சிறிய கிரீட்டம். அந்த கிரீடத்திலே ஒரு சிறு அழகான எப்பொழுதும் அசைந்து கொண்டே இருக்கக்கூடிய பல வண்ணங்களை தன்னுள் அடக்கி கொண்டிருக்கக்கூடிய மயிர்பீலி. அந்த மயிர்பீலியிலே சிங்கார ரசத்திலே பொக்கிஷமாகவே திகழக்கூடியவன், மனித உருவை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவன், இந்த அகில புவனங்களுக்கும் இருப்பிடமாக தலைவனாக வழிநடத்தி செல்லக்கூடியவனாக விளங்கக்கூடியவன், நாடக வேடம் போட்டு இன்று மானிடனாக நம் முன்னே காட்சி தருபவன் இந்த ஸ்ரீகிருஷ்ணன் அப்படின்னு சாதிக்கிறார் ஸ்ரீகிருஷ்ண கர்ணாமிர்தத்தில். இதே விஷயத்தை நாம இன்னொருத்தர் பார்க்கணும். ரொம்ப அழகு.
இதற்காகவே யாதவாபியுதயம் அப்படின்னு ஒரு காவியமே பண்ணிருக்கார் சுவாமி வேதாந்த தேசிகன். இதுல கோபால விம்சதி, அந்த கோபால விம்சதியில ஒரு ஸ்லோகம் வரும். அனுயாயி மனோஜ வம்சநாளை அவது ஸ்பர்சித வல்லவி விமோகைஹி அனகஸ்மித சீதளை ரசௌமாம் அனுகம்பா சரிதம் புஜா ரபாங்கைஹி. அதாவது அவனுடைய அந்த ஸ்மித கபடமற்ற புன்சிரிப்பான். எது கபடமில்லாத புன்சிரிப்பு. சில பேர் சிரிச்சாலே நமக்கு தெரியும், ஆஹா ஏதோ வென வைக்க போறான்டா அப்படின்னு. அந்த மாதிரி இல்லையாம், எப்பயுமே கபடம் கிடையாதாம் கிருஷ்ணன் கிட்ட இருக்கிறது. சீதளைகி ரொம்ப குளிர்ச்சி, ராமச்சந்திரன்னு பேரு, அந்த ராமச்சந்திரனை விட இன்னும் குளிர்ச்சியா இருக்கக்கூடியவனான் கிருஷ்ணன். சீதளைகி அனுகம்பாக, அதாவது எப்பயும் கருணை, கருணை தோய்ந்த முகம். அவங்ககிட்ட வேற எதையுமே பார்க்க முடியாது சுவாமி. அவன் அந்த அபாங்கை, அவனுடைய கண்கள் இருக்கே, அந்த ஓரம் கடை கண்களால் அப்படி ஒரு பார்வை பார்த்தாலே போதும், அவ்வளவுதான், இங்க அப்படியே உடம்பெல்லாம் ஆடும். அவனை கண்டு அந்த கண்ணபிரான் என்னை காக்க மாட்டானா அப்படின்னு. ஸ்பர்சித வல்லவி விமோகைகி, இடை பெண்களுக்கு, இந்த குல பெண்களுக்கு, கோபிகைகளுக்கு இவை மனோஜ அனுயாயி மனோஜ வம்சநாளை, அதாவது மயிர்பீலியுடைய கிருஷ்ணன் கையிலே புல்லாங்குழலை கொண்டு இசைப்பானையானால் அதில் மயங்கி கிடப்பவர்கள்தான் இந்த கோபிகைகள். இந்த கோபிகைகளை பற்றி இதை விமர்சனம் பண்றவ இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்தை எடுத்துண்டு கிருஷ்ணனுடைய அவதாரம் ரகசியங்கள் அத்தனையுமே சொல்லக்கூடியதாக அமைந்திருக்கும். அதை நாம் இந்த 10 பாசுரங்களிலே ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி என்ன சொல்றாருங்கிறத பார்க்கலாம். கோபி ஜனாய கதிதம் நியமாவசானே மாரோத்சவம் துவத சாதயிதும் பிரவருத்தஹ சாந்திரேண சாந்திர மகசா சிசிரீகிருதாசே பிராபூரயோ முரளிகாம் யமுனாவதாந்தே. அவன் எங்க இருக்கானாம்? யமுனை நதிக்கரையிலே, அந்த அழகான வனத்திலே. ஏன்னா யமுனை நதிக்கரையில் இருந்தாதான் குளிர்ச்சி பொருந்திய காற்று, தென்றலோடு வரக்கூடிய காற்று அப்படியே வீசுமான். அந்த காற்று, தென்றலாகிய காற்று யமுனை நதியிலே பட்டு அங்கே இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு அந்த காற்றே குளிரச் செய்கிறது. அதற்கு மேலும் முரளிகாம் பிரபு, அதாவது வேணுகானம் செய்யக்கூடியவனாக கையிலே புல்லாங்குழலை வைத்து கொண்டு மயிர்பீலி அசைய அசைய அசைந்து எல்லோரையும் மகிழ்விக்கக்கூடியவனாக குளிர்ச்சி பொருந்தியவனாக இருக்கிறானாம் பகவான் வேணுகானம் செய்து கொண்டு. அவன் எப்போ பண்ணியிருக்கான் இந்த கௌரி விரதம்? போன தசகத்துல பார்த்தோம், கௌரி விரதம் அனுபவிச்சா அப்படின்னு பார்த்தோம். இந்த கௌரி விரதத்தினுடைய பலன் அந்த முடிவிலே அவர்களுக்கு ரொம்ப நாள் நீங்க பிரதிஜை செய்து கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறான். என்ன சொல்றான்? கோபி ஜனாய கதிதம், நான் உங்களுக்கு பிரதிஜை செய்து கொடுத்துருக்கேன், என்ன உங்களோடவே இருக்கேன் அப்படின்னு. இதை சில பேர் சொல்ற காமோத்சவம் அப்படிங்கிற மாரோத்சவம், அதாவது இரண்டரை கலப்பது, பகவானோட இரண்டரை கலத்தல், அவனுள்ளேயே நாம் ஐக்கியமாதல். அதைத்தானே வேண்டி தேவர்களெல்லாம் காலாகாலம் தவம் இருக்கா. இங்கேருந்து தன்னுடைய அப்பாவனுடைய மடியில உட்கார முடியாம சிற்றன்னை துரத்தி விட்டு காட்டிற்கு வந்த துருவன் எதை வேண்டினான்? பகவானுடைய ஸ்பரிசம். பகவான் தன் அருகிலே இருக்க வேண்டும்னு வேண்டினவன் அவன் தன்னுடைய மடியிலே இருத்தி கொண்டு பகவான் அவரிடம் பேசும்போது உலகத்தையே மறந்து விட்டான். என்ன கேட்கணும்னு நினைச்சு வந்தானோ அதை கேட்கல, பகவான் எதை கொடுக்கணும்னு நினைச்சானோ அந்த மாதிரி கொடுத்துட்டு போயிட்டான். எது? துருவ நட்சத்திரமாக ஆக்கிவிட்டு போயிட்டான். அதனால அந்த அவனுடைய ஸ்பரிசம் தான் மெயின். அவர் தான் சாதிக்கிறார், கோபிகைகளுக்கு தான் செய்த பிரதிஜைக்காக அதை நிறைவேற்றுவதற்காகவே இந்த இடத்திற்கு வந்திருக்கானா பகவான். அது எந்தமான இடம்? சந்திரமா மனசு, அதாவது சந்திரன். இந்த சந்திரன் நிலாவினால் குளிர்ச்சிய சிசிரீகிருதானே, சிசிரீகிருதாசே, அதாவது குளிர்ச்சியா இருக்கான். முதல்லயே மூன்று விதமான குளிர்ச்சி அவன் பார்த்தோம். ஒன்று யமுனை நதிக்கரை, அதுவே சிலு சிலு என்று காற்று அப்படியே தென்றல் காற்று அடிக்கக்கூடியதாக குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது நிலவினுடைய குளிர்ச்சி, அங்கே மிக அழகாக நிலா காய்ந்து கொண்டிருக்கிறது. நிலா காய்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னாலுமே நிலாவினுடைய காய்ச்சல் நமக்கு உரைக்குமா? உரைக்காதே, குளிர்ச்சியாகத்தானே இருக்கும். அந்த குளிர்ச்சி. மூன்றாவதாக கண்ணன் மயிர்பீலி அசைய கையிலே புல்லாங்குழலை வாயிலே வைத்து ஊத அந்த வேணுகானத்தின் இசையிலே மயங்கி மிக அற்புதமாக தன்னையே மறந்து இருக்கக்கூடிய குளிர்ச்சி. அதாவது குளிர்ச்சி அப்படின்னா நம்முடைய தேகத்திலே இருக்கக்கூடிய அந்த ஹீட் எல்லாமே போயிடுத்தனால தேகம் குளிர்ந்து விடுகிறது, அமைதி அடைந்து விடுகிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ மூன்று விதமான குளிர்ச்சியால் மயங்கியவர்களாக பகவானையே எண்ணிக்கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்த வரம் வாங்கி வந்த கோபியர்கள், கோபிகைகள், இவர்கள் அனைவரும் அந்த யமுனா நதிக்கரையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சாதிக்கிறார் முதல் ஸ்லோகத்தில். இரண்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம்.
சம்மூர்ச்ச நாபி ருதித ஸ்வரமண்டலாபி சம்மூர்ச்சயந்தம் அகிலம் புவனாந்தராலம் த்வத்வேணுநாதம் உபகன்ய விபோதருண்ய தத்தாத்ருஷம் கமபி சித்த விமோகமாபு. அதாவது விபோஹோ, ஹே பிரபுவே, உன்னுடைய வேணுகானம் நீ வாசிக்கிறையே, அந்த வேணுகானத்திலிருந்து வரக்கூடிய வெளியில வரக்கூடிய அந்த சுவாசங்கள். ஏன்னா இப்போ நம்ம சில படங்கள்ல பார்த்துருக்கலாம், சில பேர் என்ன பண்ணுவான்னா நாதங்கள், அந்த வார்த்தையால் சொல்லக்கூடியவைகள், நாம் எழுப்பக்கூடிய ஒலிகள், இவைகளெல்லாம் வார்த்தைகளாக வருகின்றன. இல்லை இல்லை சுவாமி, எனக்கு வார்த்தையா வரல, எனக்கு தான் அது மூச்சு. திருவையாறுல போய் பாடல் பாடினா திருவையாறு காற்று மூச்சு சொல்லுமா. திருவையாறு காற்று மூச்சியாக. நான் பேசுறது கேட்கறது இல்லை. ஓகே, அடியன் தாசன். திருவையாறிலே பாடல் பாடினால் அந்த அவளுடைய ஸ்பர்சம், அந்த மூச்சே அவளுக்கு நாதமாக வரக்கூடியதாம். அந்த மாதிரி பகவானுக்கு வேணுகானத்திலிருந்து வரக்கூடியது அவனுடைய சுவாசங்கள் எப்படி இருக்குமாம்? சப்தஸ்வரங்களை உடைய ஆரோகம், ஆரோகம் அவரோகம்னு ரெண்டு இருந்தது. ஆரோகணம் அவரோகணம், ஏற்றம் இறக்கம். இரக்கமே இல்லாமல் ஏற்றமாகவே இருக்கக்கூடியதாம் பகவானுடைய அந்த நாபிக்கமலத்திலிருந்து எழக்கூடிய ஓசை, வேணுகானத்தின் வழியாக வரக்கூடிய அந்த இசை, சப்தஸ்வரங்களாக வரக்கூடிய இசை ஆரோகணமாகவே இருக்குமா. அது எப்படிப்பட்டதாக இருக்குமா? இந்த பூலோகம் முழு அகிலம் புவனாந்தராலம், இந்த பூலோகம் முழுமையும் மயக்குகின்றதாக இருக்குமா. நன்கு மயக்கின்றது. சம்பூரயன், அதாவது நன்கு மயக்கக்கூடியதாக இருக்குமாம். அப்படிப்பட்ட பட்டத்திரி சாதிக்கிறார். அப்படிப்பட்ட தங்களுடைய வேணுகானத்தை கேட்டு அந்த யவ்வன பெண்கள் என்ன தெரியுமா பண்ணா, அப்படியே இந்த ராமனை பார்க்கச்சே சொல்லுவா இல்லையா, கண் தாழ் கண்டார் தாளை கண்டார் தோள் கண்டார் தோளை கண்டார்னு. அந்த மாதிரி ஓமையே ததாகதம், ஓமையே இல்லாம அப்படியே மதிமயங்கி கிடக்கிறா சுவாமி. எப்படி இருக்கா? மதிமயங்கி இருக்கா, ஒன்றுமே சொல்ல முடியாம இருக்கா அப்படின்னு சாதிக்கிறார் நாராயண பட்டத்திரி. இதைத்தான் திருஷ்டா குமுத்வந்தம் அகண்ட மண்டலம்.
ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது, திருஷ்டா குமுத்வந்தம் அகண்ட மண்டலம் ரமான நாபம் நவகுங்கும ஆருணம் வனம் ச தத்கோமள கோபி ரஞ்சிதம் ஜகௌகலம் வாமத்ருஷாம் மனோகரம். எப்படி பாருங்க, திருஷ்டா குமுத்வந்தம், அதாவது இந்த ஜெகம் முழுதும் அகண்ட மண்டலம் முழுவதும் ரமான நாபம் ரொம்ப ரம்யமா இருக்கக்கூடியதான். என்ன தெரியுமா? நவ குங்கும ஆருணம், ஃபார்ச்சூன், அப்படியே கடவுளுடைய கிருபை அப்படிங்கிறது பரவி இருக்கிறதாம். வனம் ச தத் கோமள கோபி ரஞ்சிதம் ஜகௌகலம் வாமத்ரிஷாம் மனோகரம். மிக அழகாக பள பள பளன்னு அப்படியே ஜொலிச்சுண்டு இருக்காம் கண்ணனுடைய மேனி. மேனி மட்டும் ஜொலிக்கல, அந்த வேணு கானம் இருக்கு இல்லையா, கானா, அந்த கானத்தினால ஃபேஸ் அப்படியே பரிமளிக்கிறதாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த உலகம் முழுமையுமே அவன் ஆட்கொள்ளக்கூடியவனாக அவனுடைய இசை அமைந்திருக்கிறது அப்படின்னு சாதிக்கிறது ஸ்ரீமத் பாகவதம். இது இரண்டாவது ஸ்லோகம். மூன்றாவது ஸ்லோகம் பார்க்கலாம். தாகேக கிருதய ஹிருத்ய நிரதாஸ்தனய பிரசாக்தா காந்தோபசேவன பராசரோச சரோருஹாஷ்ய சர்வம் விஸ்ருஜ்ய முரளீரவ மோகிதாஸ்தே காந்தார தேசம் அபிகாந்ததனோ சமேதாக. அடியே, அதாவது அழகிய திருமேனி உடையவனே, ஐ காந்ததனோ அழகிய சுந்தரமூர்த்தி, அழகிய திருமேனியை உடையவனே. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காளாம்? வீட்டுல இருக்கிறவாள்லாம் வீட்டு வேலையை விட்டுட்டாளாம், வேலை பண்ணிகிட்டே இருக்கா. நம்ம முதலே பார்த்தோம், கிருஷ்ணனுடைய அந்த கோபிகா கீதை அந்த கானம் கேட்ட உடனே எல்லாரும் அவாவா அப்படியே இந்த படத்துல ஒண்ணு சிவாஜி பாடிண்டே இருக்கச்சே அப்படியே நின்றுடும், பறவைகள் பறந்து நின்றுடும், அலை அடிச்சுட்டே இருக்கிறது மேலெழும்பிய அலை நின்றுடும், அந்த மரங்கள்லாம் அசைகிறது நின்றுடும். அந்த மாதிரி இந்த கோபிகைகள் அந்த கோகுலத்துல இருக்கிறவா எல்லாரும் வீட்டு வேலைகளெல்லாம் அப்படியே நிறுத்திட்டாளாம். கையில கடைஞ்சுன்னு இருந்தவா, தயிர் கடைஞ்சுன்னு இருந்தவா அப்படியே நிறுத்திட்டா. குழந்தைய தூக்கம் பண்ணிட்டு இருக்கவா, அது தூங்குறதா முழிச்சுட்டு இருக்கான்னு ஆட்டின்னு இருக்கிறவா அப்படியே நிறுத்திட்டு கண்ணனுடைய கோபிகா கானத்தை கேட்டுட்டு இருக்காளாம். பதியினுடைய சுஷ்ரூஷையிலே தன்னுடைய புருஷனுடைய சுஷ்ரூஷையில் ஈடுபட்டு கொண்டிருக்கவர்கள் இவர்கள் அந்த சுஷ்ரூஷையை விட்டுட்டாளாம். என்ன காரணம் தெரியுமா? புருஷனும் அதையே கேட்டுக்கொண்டிருக்கிறான். அவனும் இவ பண்ணாளா பண்ணலையான்னு அவனும் பார்க்கல. அவன் கேட்டாதானே, இவனை நிறுத்திட்டியே, காலை பிடிச்சுட்டு இருந்தே நிறுத்திட்டியே, எனக்கு சாதம் போட்டுட்டே இருந்தையே பாதியில நிறுத்திட்டியே, எனக்கு காஃபி ஆத்திண்டே இருந்தியே நிறுத்திட்டியேன்னு அவன் கேட்டாதானே. அவனுமல்லவோ இந்த கானத்தில் ஈடுபட்டிருக்கிறான். அதனால எல்லாரும் இந்த வேணு நாதத்தில் முரளி ரமோகித்தாக, இந்த முரளி கானத்திலே மயக்கமடைந்தவர்களாக, சர்வம் விஸ்ருஜ்ய எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படி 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 அப்படியே போட்டுட்டு காட்டுக்கு வந்துட்டாளாம். திறந்தது திறந்த மேனிக்கு இருக்கு வீடு. இந்த யாரோ சொல்லுவார் இல்லையா, வாசுகி அப்படின்னு மனைவி கயத்துல கிணத்திலே கயிறு கட்டி குடத்திலே நீர் அரைத்து கொண்டிருந்த போது புருஷன் கூட்டானாம், ஹஸ்பண்ட் கூப்பிட்ட உடனே அப்படியே நிறுத்திட்டு வந்தாளாம். அது அப்படியே நின்னுதான். அந்த மாதிரி இந்த கானத்தை கேட்ட அவர்கள் எல்லோரும் அப்படி இப்படியே விட்டு விட்டு காற்றுக்கு வந்து விட்டார்களாம். இத பாகவதமும் ரொம்ப அழகா சொல்றது பாருங்க. துகந்தியோ அபியுகு காச்சித் தோகம் ஹித்வா சமுத்சுகா பயோ அதிஸ்ருத்ய சம்யாவனம் அனந்த் வாசிய அபராயயுகு. அதாவது பாலை கறந்து கொண்டிருந்தவர்கள் அப்படியே பாலை கறந்தது கறந்துட்டே இருக்கிறபடி விட்டுட்டு வந்துட்டாளாம். யாரு? இந்த கோபியர்கள் குழலூதனை கேட்டுட்டு மாவு பிசைஞ்சுட்டே இருக்கலாம். மேபி அந்த காலத்து கூட சப்பாத்தி இருந்திருக்கோ என்னமோ, அந்த இருக்கிறவாளுக்கு மாவு பிசைஞ்சுட்டே இருக்கிறவா அடுப்புல கல்லை போட்டோமா, அடுத்த மாவு பிசைஞ்சுட்டு இருக்கோமே, அடுத்த சப்பாத்தி எடுத்து கல்லில் பெரட்டி எடுக்கணுமேங்கிற அந்த இதுவே இல்லாமல் அப்படியே விட்டுட்டு வந்துட்டாளாம். தயிர் கடைஞ்சுட்டு இருக்கிறவாள்லாம் அந்த தயிர் கடைவதை பாதியிலேயே நிறுத்திவிட்டு கானகம் வந்துட்டாளாம். இப்படி எல்லாரும் யயுகு உடனே அந்த க்ஷணமே வந்து விட்டார்கள் அப்படின்னு சாதிக்கிறது பாகவதம். எப்படி இருக்கு பாருங்க. எல்லாருக்கும் அந்த வேணுகானம் அப்படிங்கிறது ஒரு ஈர்ப்பு. சாதாரணமாகவே கிருஷ்ணன் அப்படிங்கிறது ஒரு ஈர்ப்பு. அந்த கிருஷ்ணனுடைய ஈர்ப்பு போக கிருஷ்ணன் வாய் அசைத்தாலே அது ஈர்ப்பு, அவன் பாடினால் ஈர்ப்பு, அவன் ஆடினால் ஈர்ப்பு, அவன் அசைந்தாலே ஈர்ப்பு, அசையாமல் நின்றாலும் அது ஒரு ஈர்ப்பு. அதைத்தான் பின்னாடி பட்டத்திரி சொல்ல போறார். கிருஷ்ணா, நீ அங்கெல்லாம் அசைஞ்சுட்டே இருக்கிய, எல்லாரும் உன்னை பார்த்து ஓடி வந்துட்டு இருக்கா, நீ வேணுகானம் ஊதின்னு இருக்க, அதை கேட்டு ஓடி வரா, மயிர்பீலி அசையிறது அதை பார்த்து ஆச்சரியமா நின்றுட்டு இருக்கா. ஆனா கிருஷ்ணா, நீ இங்க குருவாயூர்ல நீ வெறுமைதானே நின்றுட்டு இருக்க, உன்னை பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்கே கிருஷ்ணா, எனக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு இதுவே வைக்கிறார். கடைசியில அதை பார்க்க போறோம் என்ன சொல்றார் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகம்.
காஞ்சின் நிஜாங்க பரிபூஷண மாததானா வேணுபிரணாதம் உபகர்ணிய கிருதார்த்த பூஷா துவாமாகதான் அனு ததைவ விபூஷிதாப்யஸ் தாயேவ சம்ருருச்சிரே தவலோச்சனாய. தவலோச்சன என்ன தவம் பண்றிருக்கா சுவாமி அவள்லாம். அப்பா, சிலர் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த காலத்திலேயே பெயிண்டிங் உண்டு போல் இருக்கு. பெயிண்டிங்னா என்ன, செவுத்துக்கு அடிக்கிற பெயிண்டிங் இல்லை, முகத்துக்கும் உடம்புக்கும் அடிக்கிற பெயிண்டிங். பெயிண்ட் ஏத்துறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சரீரத்தை அலங்காரம் பண்ணிட்டு இருக்காளாம். முகத்தை மெருகூட்டி கொண்டிருக்கிறாளாம். நிஜாங்க, நிஜமாக இருக்கக்கூடிய முகத்திற்கு இன்னும் கொஞ்சம் இந்த அங்கத்திற்கு மெருகூட்டி கொண்டிருக்கிறவா அப்படியே பாதியில விட்டுட்டு வந்துட்டாளாம். பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. பாதியில விட்டுட்டு வந்தாள்னா ஒண்ணுமே போடலேன்னாலும் நல்லா இருக்கும், முழுசா முடிச்சுட்டு வந்தாலும் வேற மாதிரி இருக்கும். பாதியில விட்டுட்டு வந்தாள்னா அதை கிருஷ்ணன் மட்டும்தான் சுவாமி அனுபவிக்க முடியும். அதனாலதான் கிருஷ்ணன் அனுபவிக்கிறான், அந்த கிருஷ்ணனை இவா அனுபவிக்கிறா. பாதி பேர் நகை அணிஞ்சுட்டே இருக்கலாம். அவர் சொல்றார், இந்த பாகவதத்தை ரொம்ப அழகா எடுக்கிறார். அவ ஒரு காதுல ஒரு நகை போட்டுட்டே இருப்பாளாம். கிருஷ்ணனுடைய அந்த கானம் ஆரம்பிச்ச உடனே அப்படியே ஒரு காதனுடைய நகை போடாமலேயே ஓடி வந்துருவாளாம். இவ ஓடி வர்றதுலே பல பேருக்கு இந்த கழுத்திலே அணியக்கூடிய நகைக்கு பின்னாடி அந்த ஸ்க்ரூ போடணும் இல்லையா, போடாமையே வரும்போது பல நகைகள் அப்படியே கீழே விழுந்துருமா, யாருமே கவனிக்கவே மாட்டாளாம். இந்த காலத்துல பின்னாடியே வந்துட்டு இருப்பா பல பேர் எடுத்துன்னு போறதுக்கு. ட்ரெயின் நின்னுடுத்து ஒரு 2 மணி நேரம் ட்ரெயின் நின்னுடுத்துனாலே பல பேர் அங்கே வந்துடுறா இல்லையா. அப்படி இவா என்ன பண்ணினானே தெரியலையே. அவர்கள் தாம் செய்வதை அனைத்தையும் அப்படி அப்படியே அப்படி அப்படியே டிராப் இன் அப்படின்னு அப்படியே டிராப் பண்ணிட்டான்னு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொல்லுவார். அப்படி அந்த இடத்துலயே போட்டது போட்டபடி, செய்தது செய்தபடி, தங்கள் கண்ணுக்கு பிரியமானவர்களாக அப்படின்னு முடிக்கிறார் பாருங்க. தவ லோச்சனாய சம்ரு ருச்சித்தே, சம்ரு ருச்சிரே, அதாவது தங்கள் கண்ணுக்கு பிரியமானார்கள். முதல்ல சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி பாதியில பெயிண்ட் பண்ணிட்டு இருக்கிறவா, மெருகேற்றி கொண்டிருப்பவர்கள் பாதியிலே நினைச்சு பாருங்க, இந்த பாதி கருப்பா இருக்கும், இந்த பாதி வெளுப்பா இருக்கும், இந்த பாதியில தோடு போட்டிருப்பா, இங்க தோடு போட்டிருக்க மாட்டா, இந்த பாதியில மூக்கு 2 முக்கா இருந்ததுன்னா குத்தி இருப்பா, கண்ணுக்கு இந்த பாதியில மை இட்டுண்டே இருப்பா, அதை விட்டுட்டு வந்துருவா. இப்படியெல்லாம் யாருக்கு அழகா இருக்குமாம், தங்கள் கண்ணுக்கு அழகா இருக்கும் சுவாமி அப்படிங்கிறார் பட்டத்திரி. அவர்கள் தாமாக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டா. தாக ஏவ எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னுடைய வேணுகானத்தை கேட்டு அப்படி அப்படியே போட்டது போட்டபடியே உன்னிடம் வந்தவர்களையெல்லாம் தங்களுக்கு அன்னவோ அழகாக இருக்கின்றது, தாங்களல்லவோ அவர்களுக்கு அழகாக இருக்கின்றீர்கள் அப்படின்னு சாதிக்கிறார்.